தென்னை மரம் எத்தனை வருஷமா நீங்க அந்த வேலை செய்றீங்க? அதை பத்தி சொல்லுங்க கொஞ்சம்.
நாங்கள் வந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்து வேலை செய்கிறோம்பா. ஒரு முப்பது நாற்பது வருஷமாக நாங்கள் வேலை தொழில் தான் பண்ணியிருக்கோம்.
ம்
மரம் வெட்டுறது, தேங்காய் பறிக்கிறது எல்லாமே, எல்லாம் பெரிய காட்டு மரங்க எல்லா மரம் வெட்டுறதுக்கு இந்த தொழில் பண்ணிக்கிறோம்.
ம் ம்
நாங்கள் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக பண்ணிக்கிறோம்.
சரி, நான் இந்த இப்போ வந்து இந்த தென்னை மரம் வெட்டுறீங்க, வேற எதனா தொழில் செய்றீங்களா? இது இதான் உங்களோட தொழிலா?
இது தொழில் இருக்குது. எங்கள் விவசாயம் கொஞ்சம் பண்ணுமா நாங்கள்.
விவசாயம் பண்றீங்க. இந்த தொழில் வந்து எத்தனை வருஷமா பண்றீங்க? எத்தனை பேர் வேலை செய்றீங்க? இது வந்து ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேலை அதிகமா கிடைக்குதா இது இல்லையா?
வேலை க கிடைச்சா கிடைக்கும், இல்லைன்னா இல்லை. ஒரு அஞ்சு பேர், நாங்கள் ஒரு ஆறு பேர் வேலை செய்கிறோம்.
சரி, நான் ஒரு தென்னை மரத்துக்கு எவ்வளோ மினிமம் சார்ஜ் பண்றீங்க?
ஏரியா இடத்த பொறுத்து பா. இப்போ இடம் சின்ன குறுக்கலாக இருந்தால் ஒரு ஆறாயிரம் பேர் பேர் கேட்போம். இடம் கொஞ்சம் காலியாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ஒரு மூவாயிரம் ரூபாய் அது போல்.
ஒரு மரத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் இல்லை மூணாயிரம் ரூபாய் கேட்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து ஒரு மரத்துக்கு வந்து எத்தனை பேர் நான் வேலை செய்வீங்க?
நாங்கள் ஒரு ஆறு பேர்ப்பா. ஆறு பேர்.
ஆறு பேர் வந்து வேலை.
ஆமாம்.
நீங்க எந்த ஏரியால இருந்து வர்றீங்கன்னா?
நாங்கள் கூவத்தூர்லேருந்து வரோம்பா.
ஊத்துல வந்தீங்க. உங்க ஊர்ல வந்து இதான் எல்லாமே இந்த தொழில் தான் செய்யறாங்களா, வேற என்ன செய்யறாங்களா?
நான் நான் இதே தொழில் தான் மொத்தம் நான் ஒரு ஐம்பது பேர் வேலை செய்கிறேன் மொத்தம்.
ஐம்பது பேர்கிட்ட, அதான் ஒரு ஐம்பது குடும்பம் வேலை செய்யறாங்க.
ஆமாம், ஐம்பது குடும்பம்.
ஆஹ் ஒரு நாளைக்கு எத்தனை மரம் தான் வெட்டுவீங்க?
ஒரு நாளைக்கு மரம் கடிச்சா பத்து மரம் வெட்டுவோம். பத்து மரம் பத்து மரம் வெட்டுவோம்.
பத்து மரம் மேல வெட்டுவீங்க.
அது மேலே வெட்டுவோம் மரம் கடிச்சா. இல்லைன்னா ஒன்று ரெண்டு கடிச்சா வெட்டி வந்துடுவோம்.
மரம் கடிச்சா வெட்டு. இந்த மரத்தோட எங்க வேணாலும் போய் வேலை செய்வீங்களாண்ணா? இல்ல இங்க மட்டும் கிராமத்துல மட்டும் தான் செய்வீங்களா? இல்ல சிட்டி இல்ல வேற எங்கன்னா கூட போய் வேலை செய்வீங்களா?
எல்லா எல்லா ஊர்லேயும் ஆள் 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 பர்மனெண்ட் எல்லாம்.
இப்போ எந்த நம்ம தமிழ்நாடு விட்டு வேற எங்கன்னா போய் வேலை செஞ்சுக்கிறீங்களாண்ணா?
இல்லை இல்லை, போகல, கூட்டாக போவோம். ஆனால் கூட்டாக போவோம்.
கூட்டம் இப்போ சென்னை வேற என்ன டிஸ்ட்ரிக், வேற டிஸ்ட்ரிக் என்ன போய்க்கிறீங்க?
சென்னை, ஆனால் சென்னையில் இப்போ சென்னையில் வந்து டெய்லியும் போயின்னு தான் இருக்கும்.
ஆ, சென்னையில் டெய்லி.
டெய்லியும் டெய்லியும் போயின்னு தான் இருக்கும்.
ஆ, சரி, ஓகே.
சென்னையில் சென்னையிலேருந்து ஃபுல்லாக டெய்லியும் போயிட்டு இருக்கோம். இன்றைக்கி போகல, வேலை சொல்லிட்டு நீ போகல, இன்றைக்கி வேலை இருந்து பார்க்க மாட்டோம்.
சரி, ஓகே, நன்றிண்ணா.
ம்.